ஓம் நமச்சிவாய நம சிவாய நம. திருவண்ணாமலை சிவனே போற்றி, அண்ணாமலை சிவனே போற்றி. ஓம் நமச்சிவாயா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வேலாயுத தண்ட பாணிக்கு அரோகரா, சாய்பாபா சித்திரை, அருள் சித்திரை, கல்லுக்கட்டு சித்திரை, வீரராகவரே. ஓம் நமச்சிவாய நம, ஓம் நமச்சிவாய நம, சிவாய நம. தென்னாட்டு சிவனே போற்றி, இன்னாட்டு சிவனே போற்றி, இறைவனே போற்றி, அண்ணாமலையே போற்றி, உண்ணாமலையே போற்றி. சிவாய நம, சிவாய நம. உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல். இறைவா எல்லாரும் நல்லா இருக்கணும். இறைவா இறைவா இறைவா, இறைவனே போற்றி, இறைவனே போற்றி. சிவாய நம, சிவாய நம. எல்லா மக்களும் நல்லமாக இருக்கணும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல். இன்றைக்கி முக்கியமான ஒரு நாள். இன்றைக்கி வந்து உழைப்பாளியர்கள் தினம். அதுக்கு தான் இந்த ரெட் சட்டை. உழைப்பவர் இருக்கும். நம்ம உழைத்தா மட்டும்தான் ஒரு மனுஷன் வாழ முடியும்.
அந்த பொண்ணு பாருப்பா, இங்கே உட்காந்துட்டு கால் பண்ணுது உனக்கு.
உழைத்தால் மட்டும்தான் வாழ முடியும். உழைப்பு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ முடியாது. ஒவ்வொரு மனிதனும் கவனத்தோடு இருக்கணும், கவனத்தோடு உழைக்கணும். அதுதான் சிவாய நம, ஓம் நமச்சிவாய நம. இன்றைக்கி வந்து உழைப்பாளி தினம் அப்படின்றோம்னா நம்ம தல அஜித் அவருடைய பிறந்தநாள் இன்றைக்கி. தலை இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அஜித் சாருக்கு. நான் முத முத சினிமா இண்டஸ்ட்ரியில் சினி டான்ஸராக கார்டு எடுத்து உள்ளே என்ட்ரி ஆகும்போது முதல் பாடலுக்கு ஆடியது திரு சின்ன மாஸ்டர் அவர்கள் மூலிமா அஜித் சாருடைய படம் நேசம். குண்டத்தில கோயில் கட்டி கொமாலமா கும்மி அடித்து கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சலை நான் கோயிலை கட்டி கும்பிட போகிற நெஞ்சில். இந்த சாங்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அவரோட படத்தில் நான் ஒர்க் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து புகழெல்லாம் கேட்டுப்பார். அதில் யுத்தாமுகி யுத்தாமுகி அந்த பாடல். அடுத்தது வீரம் நல்லவன்னு சொன்னால் நம்பிடாதீங்க, வேதாளம் ஆளுமா டோலுமா, சிட்டிசன், அந்தமாரி நிறையா ரெட் படத்தில் ரெட் ரெட் அந்த சாங்கு, இந்தமாதிரி நிறையா படங்கள் வந்து அவரோட ட்ராவல் ஆகியிருக்கேன். அவரை பற்றி பர்சனலாக ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் தனுஷ் சார் தனுஷ் சார் நல்ல ஒரு மனிதர். அவரோட படம் வந்து அநேகன் ஒரு படம் ஃபிலிம் சிட்டி அரபட்டில் ஷூட் போயிருக்கோம். பக்கத்தில் வந்து வீரம் நடந்துகிட்ருக்கு. இவர் ரெடி ஆகிட்டு இருக்கார் தனுஷ் சார். பக்கத்தில் சார் இது படமா அஜித் சார் படம் போய் பார்க்கலாம் அப்படின்னு அவர் ரெடியாக இருக்கார் அங்கே போகிறதுக்கு. ஆனால் அவர் பாருங்கள் அந்த மனுஷன் அங்கே வந்த உடனே கேட்டு, யார் இது அங்கே என்ன படம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு விசாரித்த உடனே, ஆ யார் இது அங்கே என்ன படம் அப்படின்னதும், அங்கே வந்து தனுஷ் சார் படம். அப்படியா தம்பியா, நம்ம தம்பி படம், சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு எல்லார்ட்டையும் காலைல வந்த உடனே இருக்கிற டான்சர்ஸ் லைட்மேன் எல்லார்ட்டையுமே அன்பா, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, ஆ தம்பி பார்ப்போம் அப்படின்னு கேரவனுக்கு வந்துட்டார். இவர் இருக்கிற கேரவனுக்கு அவர் வந்து கட்டி பிடிச்சி நல்லா பேசிட்டு போனார். அதேமாரி நான் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் அவரோட வாய்ஸ் நிறையா பேசுவேன், எல்லாருமே ரசிப்பாங்க. அந்த சிட்டிசனில் ஆகட்டும் மற்ற ஏதாவது சில வாய்ஸுக்கெல்லாம், ஆய் நான் தானே ஆள் இல்லை, தாள அத்திப்பட்டு அழிந்த சரித்திரம் அது தெரியலனா உன்னை பிடிக்கும் தரித்திரம் அது ரெட்டு, இந்த மாதிரி நிறைய வாய்ஸ் பேசுவேன். அவரோட வாய்ஸ். அவர் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும். திரு அஜித் அவர்களுக்கு நீண்ட ஆயுள இறைவன் கொடுக்கணும். எல்லாம் உள்ள திருவண்ணாமலை சிவன். சிவாய நம, ஓம் நம சிவாய நம. சிவா நல்லா இருக்கணும் அஜித் அண்ணன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ண்ணே. நல்லா இருப்பீங்கண்ணே. உங்களோட ஒர்க் பண்ண படங்கள் பேரெல்லாம் சொல்லியிருக்கேன். மேலும் நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், நல்லா இருக்கணும் நலமுடன். அதுதான் நான் விரும்புகிறேன். <laughs>